அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. டிஸ்க்ளைமர் படிச்சுக்கோங்க. எப்போவுமே உங்களுடைய முடிவெடுக்கும் திறன் அடிப்படையில் நீங்கள் வந்துட்டு முடிவுகள் எடுக்கணும். லாபமோ நஷ்டமோ உங்களை சார்ந்ததாக இருக்கணும். அப்போ தான் நீங்கள் பங்கு சந்தையில் ரொம்ப நாள் வந்துட்டு பங்கேற்க முடியும். பங்கு சந்தையில் மூன்று விதமான மார்க்கெட் இருக்குது. Volatile market, one side market, sideway market. இந்த ஒன் சைட் மார்க்கெட்டில் நீங்கள் தப்பான முடிவு எடுத்தாலும் கூட உங்களுக்கு நீங்கள் ட்ரெண்ட் மார்க்கெட்டோட ட்ரெண்ட் சைடு ஏதாச்சும் இம்பேக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் சைடுவே மார்க்கெட்டில் நீங்கள் என்ன தான் ஸ்ட்ராட்டஜி க்ரியேட் பண்ணி உள்ளே போட்டாலும் அது ஒர்க் அவுட் ஆகாது, லாஸ் தான் கொடுக்கும். நிறைய பேர் வந்து லாஸ் ஆகிறதுக்கு முக்கிய காரணமே இம்பேக்ட் இல்லாமல் சைடுவே மார்க்கெட்டுக்குள்ளே போய் ட்ரேட் பண்ணி தான் நிறைய பேர் வந்து லாஸ் பண்ணி மார்க்கெட்டை விட்டு விரைவாக வெளியில் போவாங்க. அதனால் சைடுவே மார்க்கெட்டை கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் முடிவெடுத்து வியாபாரம் செய்ய முற்படுங்க. இப்போ கிஃப்ட் நிஃப்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பத்தாறில் வர்த்தகம் ஆகிட்டுருக்கு. ஃபியூச்சர் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பது. அப்போ ஒரு எழுபது பாயிண்ட் ஒரு பாசிட்டிவ் ஓப்பன் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தென்படுது. சரி, இப்போ நம்ம லெவல்ஸை நம்ம பார்த்துடலாம். ஸ்பாட்டை பேஸ் பண்ணி நீங்கள் ஆப்ஷன்ஸ் ப்ரீமியத்தை பார்ப்பீங்க. கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆப்ஷன்ஸ் ப்ரீமியம் ஸ்பாட்டோட அடிப்படையிலையும் மந்த்லி ஃபியூச்சரோட அடிப்படையிலையும் ஒர்க் ஆகலை. நீங்கள் தேர்ந்தெடுக்கிறது வீக்லி ஃபியூச்சர் அப்படின்னா அந்த வீக்லி ஃபியூச்சருக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் இருக்குது. ஆனால் நம்ம அது சாரி நார்மலாக ஃபியூச்சர் கிடையாது. அப்போ ஒரு ஃபியூச்சர் இருக்கிற மாதிரி தான் நம்ம அசியூம் பண்ணணும். அந்த அசியூம் பண்ணுறதுக்கு தான் ஒவ்வொரு ஸ்ட்ரைக்கோட கால் புட்டோட டிஃப்ரென்ஸ் தான் நமக்கு வீக்லி ஃபியூச்சர்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிறோம். அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நியர் டிஃப்ரெண்ட் குறைவாக இருக்கக்கூடிய ஸ்ட்ரைக் எடுத்துட்டோம். இல்லை பதிமூன்று ரூபா தான் வித்தியாசம் இருக்குது. அப்போ பதிமூணு ரூபானா இதுதான் லோயஸ்ட் டிஃப்ரென்ஸாக இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு. அப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு இதில் கால் புட்டோட விலையில் யார் அதிகமாக இருக்கிறா? புட் அதிகமாக இருக்கா? அப்போ மைனஸ் பண்ணிக்கோங்க. அப்போ என்ன அர்த்தம்? பதிமூணு ரூபாய் லெஸ் பண்ணால் இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழுன்னு அர்த்தம். இப்போ ஸ்பாட் எங்கே இருக்குது? இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலு சாரி நூற்றி இருபத்தி நாலு. அப்போ அறுபத்தி மூணு ரூபாய் ப்ரீமியத்தில் இருக்குது. அப்போது முதல் நம்ம மார்க்கெட்டை வந்துட்டு இதை பேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்பாட் எங்கே ஓப்பன் ஆகுதோ அங்கிருந்து ப்ளஸ் அறுபத்தி மூணு புள்ளிகள் அப்படி பேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ப்ரீமியத்தில் இருக்கிறதுனால. அதுக்கப்புறம் மார்க்கெட்டில் இப்போ எவ்வளோ ப்ரீமியத்தில் இருக்காங்க அப்படின்னு செக் பண்ணி அதோட இம்பேக்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு இதை பேஸ் பண்ணி கொண்டு போங்க. ஏன்னா மார்க்கெட்டில் ஓப்பன் எங்கே இருக்குன்னு தெரியல அப்படின்னு நம்ம பேசுவோம். அப்போ அந்த ஓப்பன் வந்துட்டு இதை பேஸ் பண்ணி பாருங்கள். மார்க்கெட் எங்கே நிஃப்டி ஓப்பன் ஆயிருக்கோ அதிலிருந்து ஓப்பன் ப்ளஸ் அறுபத்தி மூணு புள்ளிகள். அந்த ப்ளஸ் அறுபத்தி மூணு புள்ளிகளுக்கு காரணம் இந்த ப்ரீமியம். இதை பேஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஸ்ட்ரைக் தான் நம்மளுக்கு இம்பேக்டட் ஸ்ட்ரைக். அப்போ இதன் அடிப்படையில் இருபத்தி ரெண்டு இரநூறு இவங்க என்ன பண்ணுறாங்க, நூற்றி நாற்பத்தி ஆறு நூற்றம்பது ரூபா. ஏன்னா நூற்றி நாற்பதுக்கு நூற்றம்பத்தி மூணுக்கு ஆவரேஜ் நூற்றி நாற்பத்தாறு. அப்போ நூற்றம்பதுன்னு எடுத்துட்டா இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பதும் இந்த பக்கம் இருபத்தி இரண்டாயிரத்தி ஐம்பதும் இது வந்துட்டு ஒரு இம்பேக்டட் ஜோனாக நம்ம பார்க்குறோம். அப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு அப்படிங்கிறத எடுக்கும்போது முதல் இந்த இருபத்தி இரண்டாயிரத்தி இரநூறு கால் அப்படிங்கிறவன் நமக்கு நூற்றி ஐம்பது அப்படிங்கிறத ஸ்டேபிள் பண்ணணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்த விஷயம், நம்ம வந்துட்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பதுன்னு பேசணும். இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது வரும்போது இவங்க வந்துட்டு ஒரு இரநூத்தி ஐம்பதுலேருந்து இரநூத்தி நாற்பதுலேருந்து இரநூத்தி இருபதுன்னு வச்சுக்கலாம். இந்த ஜோன் இதை தக்க வைக்கிறாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். நான் ஒரு இரநூத்தி முப்பதுன்னு வச்சுக்கிறேன். நீங்கள் இரநூத்தி இருபதுலேருந்து இரநூத்தி நாற்பது அப்படிங்கிறது இந்த கணக்கீடு அப்படிங்கிறது நான் இதை பேஸ் பண்ணி கொண்டு வரல, இந்த இடத்த பேஸ் பண்ணி கொண்டு வரல. இருபத்தி இரண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது அப்படிங்கிற இடம் வீக்லி ஃபியூச்சர் வரும்போது இருபத்தி இரண்டாயிரத்தி இரநூறு கால் அப்படிங்கிறவங்க இந்த விலையை ரீச் பண்ணுவாங்க அப்படிங்கிறக்காகத்தான். ஏன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது அப்படிங்கிறது ஷார்ட் ரேஞ்ச் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணுறதுனால இது ஒன்று. அடுத்தது இருபத்தி இரண்டாயிரத்தி முந்நூற்றம்பது கால் புட், அதை தான் நம்ம பார்க்கணும். இப்போ இது இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது கால். இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது காலுக்கு நே நம்ம வந்து கடந்த காணொலியில் சொன்ன ஏடி மீட்டிங் பாயிண்ட் கான்செப்ட் படி இவனுக்கு ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கு ஒரு கோடு போட்டு வச்சிட வேண்டியதுதான். இந்த நூற்றி ஐம்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இதை தாண்டுறாங்களா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கணும். அடுத்தது இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது ஃபைட்டர். இவங்க ஃபைட்டர் என்னென்னா எழுபத்தி அஞ்சு இரநூத்தி நாற்பது நூற்றி ஐம்பது நடுநிலை. அப்போ இந்த இரநூத்தி நாற்பது அப்படிங்கிறது இவங்களுடைய இலக்காக இருக்கணும். இந்த இடம் மிகப்பெரிய ஜோனாக இருக்கும். இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது காலுக்கு நூற்றம்பது டு இரநூத்தி நாற்பது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஜோனாக இருக்கும். அப்போது இந்த டூ ஃபார்ட்டிக்கு ஒரு கோடு போட்டு வச்சிருக்கோம்.
இந்த ஜோன் முதல் இந்த இடத்த தக்க வைக்கக்கூடிய சூழ்நிலை அமைந்து அதுக்கப்புறம் தான் வந்துட்டு இதை இம்பேக்ட் பண்ணுறதுக்காக இது பண்ணும். இந்த ஜோனுக்கு மேலே நின்றுட்டாங்க அப்படின்னா என்ன நடக்குது, இந்த ஜோனுக்குள்ளே இருந்தால் என்ன நடக்குது, இந்த ஜோனுக்கு கீழே இருந்தால் என்ன நடக்குது அப்படிங்கிறதா உங்களுடைய ஆய்வாக நீங்கள் ரிசர்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் உங்களுக்கு கிரியேட் பண்ண முடியும். இது வந்து மேலே. இப்போ இதே இருபத்தி இரண்டாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிறத கொண்டு வரோம். இதை காலுக்கு நம்ம கொண்டு வந்தோம். இப்போ அடுத்து இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பது புட், ஏன்னா ஜோனோட நம்ம கீழே தானே இது பண்ணுறோம். அப்போது இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐ முந்நூற்றம்பது புட்டுக்கும் பார்த்துடலாம். இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது புட்டுக்கு அதே நூற்றம்பது ரூபா, அதே போல் எழுபத்தி ஒரு ரூபா, எழுபது ரூபா. இப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது புட் இந்த இடத்துக்கு மேலே இருந்தால் என்ன நடக்குது, இந்த இடத்துக்குள்ளே இருந்தால் என்ன நடக்குது, இந்த இடத்துக்கு கீழே இருந்தால் என்ன நடக்குது, இந்த இடத்துக்கு கீழே போயிட்டு இப்படி மேலே வந்தால் என்ன நடக்குது, இந்த இடத்துக்கு இப்படி பட்டு மார்க்கெட் மேலே வந்தால் என்ன நடக்குது, அது இந்த ஜோனுக்குள்ளே இவங்களால வர முடியாமல் கீழே போயிட்டு மேலே இதுக்குள்ளே வர முடியாமல் இருந்தால் என்ன நடக்குது அப்படிங்கிறதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பல விடயம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது இருபத்தி இரண்டாயிரத்தி ஐம்பது. இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பது புட்டு இதுக்கும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம வந்துட்டு ஒரு கோடு போட்டு வச்சிடறோம். இது போட்டு வச்சுட்டு அடுத்தது இருபத்தி இரண்டாயிரத்தி ஐம்பதோட இரநூத்தி இருபத்தெட்டு ரூபாய். அப்போது இந்த இரநூத்தி இருபத்தெட்டுக்கும் ஒன்று போட்டுருங்க.
இந்த இருபத்தி இரண்டாயிரத்தி ஐம்பது புட்டுக்கு இந்த நூற்றி ஐம்பது ரூபாய், இந்த எப்போ இது நூற்றி ஐம்பது ரூபா வரும்னா மார்க்கெட் வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பது வந்தால் தான் வரும். இந்த இது எல்லாமே நம்ம போட்டு வச்சிருக்கிறது டிகே ஏற்படாமல் இருக்கிறதுக்கு. இப்போ டிகே ஏற்பட்டால் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்கு கீழே போனாலும் கூட இது நூற்றம்பது ரூபா வராது. அப்ரிசியேஷன் மோடில் மார்க்கெட் இருக்குது அப்படின்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பது வர்றதுக்கு முன்னாடியே இந்த நூற்றம்பது வந்துடும். அப்போ இந்த ஜோன் நீங்கள் வந்து பார்க்கணும். அடுத்தது இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பது கால், இவனுக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இவனுக்கும் ஒரு கோடு. ஏன்னா மார்க்கெட் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பது வந்தால் தான் இவன் நூற்றி ஐம்பது ரூபா வருவான். இதெல்லாம் நம்மளுக்கு முன்கூட்டியே தெரியணும், யார் யார் என்னென்ன விலை வரப்போகிறாங்க வருவாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சால் தான். அடுத்தது பேஸ்டு சேம் நம்மளுக்கு எவ்வளோ, எழுபது ரூபாய்க்கு எழுபது ரூபா சாரி தொண்ணூறு ரூபா. அந்த தொண்ணூறு ரூபாய்க்கும் ஒரு இம்பேக்ட் இது காலுக்கு. அப்போ இது எல்லாமே இன்றைக்கி எப்படி ஒர்க் அவுட் ஆகுறாங்க அப்படிங்கிறதான் நீங்கள் பார்க்கணும். அப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு கால் புட்டுக்கு ரெண்டுக்குமே வந்துட்டு நமக்கு நூற்றி ஐம்பது ரூபாய் அப்படிங்கிறத பேஸ் பண்ணிவிட்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது வரும்போது மார்க்கெட்டில் என்ன நடக்கிறாங்க, இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூ இரநூறு இப்போ புட்டு வந்து மார்க்கெட் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பது வந்தால் என்ன நடக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் ரிசர்ச் பண்ணணும். இதுதான் மார்க்கெட். அப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறுல இருந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது, இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பது இதற்குட்பட்டு இருந்தால் மார்க்கெட் வந்து ஒரு வால்டைல் ஜோன். இதை வந்து நம்ம ஷார்ட் ரேஞ்ச் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதுவே நமக்கு இருபத்தி ரெண்டு ஐநூறும் இருபத்தி ஒன்று தொள்ளாயிரமும் இது வந்து வைடு ரேஞ்ச். அப்போ இந்த ரேஞ்சுக்குள்ளே என்ன மாதிரி இம்பேக்டட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். முதல்ல மார்க்கெட்டை வந்து அப்சர்வ் பண்ணி எந்தெந்த இடத்துல திரும்பினா நல்லாயிருக்கும். ஏன்னா இது வந்துட்டு இருபத்தி இரண்டாயிரத்தி இரநூறு கால் செல்லர்ஸ் பயப்படக்கூடிய இடம். இது இருபத்தி இரண்டாயிரத்தி ஐம்பதுங்கிறது இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு புட்டு வந்துட்டு பயப்படக்கூடிய இடம். அப்போ இந்த பயப்படுற இடத்துல அவங்க என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா தான் உங்களால் வந்து ஆப்ஷன்ஸ் ட்ரேடை பண்ண முடியும். ஆப்ஷன்ஸ் க்ரீக்ஸை வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்தந்த இடத்துல என்ன ரேட் இருப்பாங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுட்டு நீங்கள் வியாபாரம் செய்ய முற்பட வேண்டும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.